24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இது Aanee's bits and bytes. Autotech சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துடலாமா? நம்ம முதல்ல பார்க்க போறது ஆட்டோமொபைல் சம்பந்தமானது. ஆட்டோமொபைல் அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு ஹாட் டாபிக் எதுன்னா Tesla தாங்க சொல்ல முடியும். Tesla தன்னுடைய முதல் ரோபோ டாக்ஸி அறிமுகப்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாள் குறிச்சிட்டாங்க. ஆக்சுவலா Teslaவுடைய ஃபர்ஸ்ட் இந்த யூஎஸ்பி அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? அதுதான் ஆட்டோமேட்டிக் கார். டிரைவர்ஸே இல்லாம கார் வந்தா எப்படி இருக்கும்? அதுதான் Teslaவுடைய கான்செப்டா இருந்தது. அதன் நோக்கி தான் வந்து அவங்க பயணமே மேற்கொண்டாங்க. அதுக்கப்புறமா அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. அது சில இடங்கள்ல தோத்தும் போச்சு. ஒரு கட்டத்து மேல அந்த பிளானை அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது Tesla இப்ப நார்மலான காரை தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. சரி, இது வந்து வேலைக்கு ஆகாது, நம்ம டிரைவர்ஸோட இருக்கிற காரே ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு Tesla உலகம் முழுக்க இந்த காரெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதுக்காக மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஹை டெக்னாலஜியோட Teslaவுடைய கார்ஸ்லாம் இருக்கு அப்படின்றதான் உண்மை. ஆனா Tesla கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் அந்த விலை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றது தான் எல்லோருமே குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அதன் காரணமாக தான் சமீப காலங்கள்ல Teslaவுடைய அந்த சேல் அப்படின்றது அப்படியே ஃபால் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு மற்ற கார் கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது Teslaவுடைய ப்ரொடக்ஷன் மற்றும் ப்ராஃபிட்டை கம்பேர் பண்ண எங்கேயோ இருக்கு. அதனால ப்ராஃபிட் அப்படியே டவுன் ஆயிடுச்சு அப்படின்றதான் உண்மை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? விலை மட்டும்தான். இப்படி இருக்க இந்த நிறுவனம் முழுமையா தானியங்கிய இயங்குற ரோபோ டாக்ஸி காரை அறிமுகப்படுத்த போறதா வதந்திகள் வெளியா இருந்தது. இது பத்தியான பேச்சு மக்கள் மத்தியில நீண்ட நாட்களா இருந்துட்டு வந்துச்சு. இந்த கார்ஸ் அறிமுகமானா நிச்சயமா Tesla நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் வளர்ச்சியும் தரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. இப்படி இருக்க Elon Musk ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை எக்ஸ் வலைத்தளத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி Tesla நிறுவனம் தன்னுடைய ரோபோ டாக்ஸி வாகனத்தை முதன் முதலா காட்சிப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலா Tesla நிறுவனம் கடந்த 3 மாசங்கள்ல மொத்தமே 46,561 வாகனங்களை மட்டுமே விற்பனை பண்ணியிருக்காங்க. இது மிக குறைவான விற்பனையா பார்க்கப்படுது. இந்த விற்பனை சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மார்க்கெட்ல இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியோட சீன கம்பெனிஸ்லாம் நிறைய உள்ள வந்துட்டாங்க. அந்த சைனா கம்பெனிஸ் வந்து நிறைய இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. முக்கியமா EV electric வெஹிக்கிளை ப்ரொடியூஸ் பண்ணி நல்லாவே கொடுக்குறாங்க. அதன் காரணமா அவங்க கம்பேர் பண்றாங்க, சைனா ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லைன்னா Elon Musk கூட இந்த Tesla நல்லா இருக்கா அப்படின்னு. பல இடங்கள்ல இந்த EV வந்து டிக்கா இருக்கு. முக்கியமான காரணம் விலையும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அஃபோர்டபுளா இருக்கு. அந்த ஒரு காரணத்தால தான் அந்த Teslaவுடைய சேல் அப்படின்றது சமீப காலங்கள் அப்படி கம்மியாயிடுச்சு. இப்ப சைனா கம்பெனிஸ் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க இருக்கிற பல கம்பெனிஸ் Tesla நிறுவனத்துக்கு போட்டியா பல இடங்கள்ல சூப்பராகவே ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால இப்ப Teslaவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய விலையை கம்மிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அதை பத்தி கூட பேச்சுவார்த்தையில நடத்தப்படுறதா தெரியுது. சீக்கிரமாவே Teslaவுடைய கார்ஸ் எல்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதான் தெரியுது.
இப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல Tesla இருக்கும்போது இந்த ரோபோ டாக்ஸி அப்படின்ற ஒரு கான்செப்டை அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆக்சுவலா கடந்த 2019 வருஷத்துல சைபர் ட்ரக் அப்படின்ற ஒரு வாகனத்தை Tesla நிறுவனம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஆனா இந்த வாகனத்தை தயாரிச்சு விற்பனை கொண்டு வர்றதுல சிக்கல் இருந்துச்சு. நீண்ட வருஷங்களுக்கு அப்புறம் தான் இந்த வாகனம் தயாரிக்கப்பட்டுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் கொரோனா தான். ஏன்னா கொரோனா காலத்துல உலகமே வந்து ஸ்தம்பிச்சு போயிருந்ததுல, அதனால ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதன் காரணமா தான் அந்த சைபர் ட்ரக் அப்படின்ற ஒரு விஷயத்தையே அப்படியே அவங்க ஹோல்ட்ல வச்சுட்டாங்க. ஸோ இப்படி இருக்க இந்த ரோபோ டாக்ஸி அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ள கொண்டு வர போறாங்க. நார்மல் கார் மாதிரி இல்லாம இது டாக்ஸி அப்படின்ற ஒரு பேரோட வரப்போகுது. லைக் ஊபர், ஓலா அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் பண்ண போறாங்க, கமர்ஷியலைஸ் ஆக போறாங்க. நினைச்சு பாருங்க, ஊபர் ஓலா மாதிரி இதுவும் ஒரு டாக்ஸி வரப்போகுது. ஆனா டிரைவர் இருக்க மாட்டாரு. லைக் நம்ம வந்து வெறும் ஸ்கேன் மட்டும் பண்ணி அப்படியே பயணம் மேற்கொள்ளலாம், அதுலேயே நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கான்செப்ட்ல தான் வரப்போகுது. உண்மையிலேயே இது ஆட்டோமொபைல் துறையில மிகப்பெரிய புரட்சி உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு போக போக தான் தெரியும். ஆனா இந்த ரோபோ டாக்ஸி அறிமுகப்படுத்துறது மூலமா ஒரு விஷயத்துல Tesla ஜெயிச்சிட்டாங்க. எதுக்காக இந்த Tesla ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதை நோக்கி அவங்க பயணம் மேற்கொள்ள போறாங்க. அதாவது டிரைவர்ஸே இல்லாத ஒரு காரை தான் உருவாக்கணும் அப்படின்றது தான் டெஸ்லாவுடைய முதல் குறிக்கோளா இருந்தது. அது இப்ப நிறைவேறிடுச்சு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரோபோ டாக்ஸி வரப்போகுது. நம்ம அடுத்ததை பார்க்க போறது டெக்னாலஜி சம்பந்தமானது. இப்ப டெக்னாலஜி அப்படின்னு சொன்னாலே நெட்வொர்க் தான் ஞாபகம் வருது, இன்டர்நெட். அந்த இன்டர்நெட்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா 5G. இந்தியாவில 5Gலாம் அறிமுகப்படுத்திருக்காங்க, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது உலகம் முழுக்க எந்தெந்த நாட்டுல 5G அதிகமா யூஸ் பண்றாங்க, யாரெல்லாம் டாப் 1ல இருக்காங்க, டாப் 10க்குள்ள எந்த நாடுகள்லாம் வருது அப்படின்றது ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அது வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த லிஸ்ட்டை. சரி, நீங்க நினைக்கலாம் அந்த லிஸ்ட்ல கன்ஃபார்மா யூஎஸ் இருக்கும், யூகே இருக்கும் அப்படிலாம் நினைக்கலாம். அங்கதான் விஷயம் இல்லை. டாப் 10ல கூட அமெரிக்காவோ இங்கிலாண்டோ இல்லை அப்படின்றது ஆச்சரியமான விஷயம் தான். சரி, இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். பிரபலமான இணைய வேக டெஸ்டிங் தளமான ஓக்லா சர்வதேச அளவுல எந்த நாட்டுல எந்த வேகத்துல 5G சேவை கிடைக்குது அப்படின்றத பத்தியான சர்வே முடிவு வெளியிட்டிருக்காங்க. கடந்த 2022 அக்டோபர் மாசத்துல இருந்தா 5G சேவை இந்தியாவில அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. முதல்ல முக்கிய நகரங்களை மட்டுமே 5G அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்பட்டுச்சு. அறிமுகப்படுத்தப்பட்டதுல இருந்து 5G சேவை அப்படின்றது நல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்போ நாட்டுல பல இடங்கள்ல 5G சேவை அப்படின்றது நல்லாவே அதிகரிச்சிருக்கு. நம்மளோட நாட்டுல இப்போதைக்கு 5G வேகம் அப்படின்றது சராசரியா 301 Mbps இருக்கு. நாட்டுடைய 50% அதிகமான இடங்கள்ல 5G சேவை கிடைக்கிறதாவும் அதுல சொல்லப்பட்டிருக்கு. 4G சேவையில நம்மளுடைய நாட்டுல வெறும் 16.05 Mbps வேகத்திலேயே இணைய சேவை இருந்தது. ஆனா 4G விட 5G இணைய வேகம் அப்படின்றது 18 மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதே போல டேட்டா பதிவேற்றம் அப்படின்னு வரும்போது 4G விட 6 மடங்கு வேகமா இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். எந்த நாட்டுல 5G சேவை அப்படின்றது வேகமா கிடைக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, டாப் 1 நாடு எதுவா இருக்கும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. அப்படி பார்த்தா முதல் இடம் பிடிக்கிறது UAE. UAEல மிகப்பெரிய அளவுல இந்த 5Gன்றது விரிவடைஞ்சிருக்கு. செம ஃபாஸ்டா இந்த நெட்லாம் யூஸ் பண்றாங்க. அதை தொடர்ந்து கத்தார், தென்கொரியா ஆகிய நாடுகள் டாப் 3 இடங்கள்ல வருது. மலேசியா 4வது இடத்துலையும், பிரேசில் 5வது இடத்துல இருக்கு. டொமினிக்கன் குடியரசு 6வது இடத்துல இருக்கு. பஹ்ரைன், குவைத், மக்காவ், சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் டாப் 10 லிஸ்ட்ல இருக்கு. தொடர்ந்து சவுதி அரேபியா, நியூசிலாந்து, பல்கேரியாலாம் வருது. இந்த லிஸ்ட்ல இந்தியா 14வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதிக 5G average speed கிடைச்சா வீடியோ ஸ்ட்ரீமிங் வேகமா இருக்கும். இந்தியாவுல 5G வந்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ ஸ்ட்ரீமிங் அதிகரிச்சிருக்கு. மேலும் ஆன்லைன் கேம்ஸும் இதன் மூலமா அதிகரிச்சிருக்கு. 4G சேவையில ஒரு வீடியோ பிளே ஆக 1.99 நொடிகள் ஆயிருக்கு. அதே நேரம் 5G சேவையில 1.14 நொடிகளா குறைஞ்சிருக்கு. 5G நெட்வொர்க்ல எந்த ஒரு தடங்களும் இல்லாம மக்களால இணையத்தை பயன்படுத்த முடியுறதா சொல்லியிருக்கு அந்த சர்வே. சோ அந்த அளவுக்கு 5G அப்படின்றது உலக நாடுகள்ல மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. இதுல UAE பாருங்க முதல் இடத்துல இருக்கு. எப்போதுமே இந்த UAE இருக்குல்ல, அவங்க பயங்கரமா வேற ஒரு விஷயத்தை வளர்த்துட்டு வராங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த 5G. ஏன்னா அவங்க எல்லா இடத்துலயுமே ஒரு படி மேல கொஞ்சம் ப்ராடா யோசிக்கிறாங்க. ஸோ இதுல 14வது இடத்துல இந்தியா இருக்கு. சீக்கிரமாவே இந்தியாவும் அந்த டாப் 10 லிஸ்ட்குள்ள வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. ஸோ நீங்க 5G use பண்றீங்கன்னா அதை பத்தியும் சொல்லுங்க, 4G பத்தியும் சொல்லுங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கான அப்டேட்ஸ். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.